తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి.
திருமலையை அடைவாய் என்று தம் திருவுள்ளத்துக்கு அறிவுரை கூறினார் ஆழ்வார். அப்படியே அதுவும் பாங்காய் அமைய தாமும் இன்பம் நுகர்வாராய் திருமலையிலே வந்து புகுந்தார். ஆனால் பெருமான் எதிரே வருதல், இன்சொல் கூறுதல் முதலியன செய்ய காணாமையால் மிகவும் நொந்தார். பெருமானே, நானோ தங்கள் அடிமை, தாங்களே என்னை ஆண்டான். என்னை விட ஒண்ணாத உறவும் தங்களிடம் உண்டு. என் குற்றங்களை பொறுக்குமாறு கூற பிராட்டியும் உடனிருக்கின்றார். இத்தனையும் அமைந்த பின்பு என் குற்றங்களை பொறுத்து அடியேனை ஏற்க வேண்டும் என்கின்றார் ஆழ்வார். தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பது ஓராசையினால் வேயை பூம்பொழில் சூழ் விரையா திருவேங்கடவா நாயேன் வந்து அடைந்தேன் நல்கியாள் என்னை கொண்டருளே. தாய், தந்தை, மனைவி, உறவு, பிள்ளைகள் என்று உடம்புக்கு உறவானவர்களை எண்ணி கஷ்டங்களை சுமந்தேன். உயிருக்கு உறவானவன் நீ என்று உணர்ந்தவுடன் உன்னை காணும் ஆசையால் மூங்கில்கள் நிறைந்த பூந்தோட்டங்கள் சூழ்ந்த மனமிகுந்த திருவேங்கடத்திற்கு நாய்க்குணம் படைத்த நான் வந்து இருக்கின்றேன். உன் கருணையுள்ள பார்வையால் என்னை ஆட்கொண்டு அருள வேண்டும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இந்த சம்சார சாகரத்தில் தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள் என்று உறவுகள் இருக்கின்றன. இவற்றில் தாய் அன்பு மிக புனிதமானதுதான். ஆனால் தாயை கூட நாம் பிரிய வேண்டிய நிலையே உள்ளது. உடம்புக்குத்தான் இவர்கள் உறவு என்பதால் அவர்கள் பிரிந்து போகின்றார்கள். ஆனால் அழியும் இந்த உடல் கூட்டிற்குள்ளே உயிராகிய அழியாத ஆத்மா குடிகொண்டு இருக்கின்றது. அதற்கு உறவாக இருப்பவன் பகவான். இந்த தெளிவு வந்துவிட்டால் மனித உடல் இருக்கும் பொழுதே அவன் ஜீவன் முக்தனாகி விடுகின்றான். அப்பொழுது இந்த உலகத்தில் மாபெரும் காரியங்கள் என்று வர்ணனை செய்யப்படுபவை எல்லாம் அவனுக்கு கால் தூசிக்கு கூட இணையாவது இல்லை. எல்லாவற்றையும் நீக்கி ஆத்ம தரிசனம் காணும் மிக அற்புத நிலைக்கு அவன் சென்று விடுகின்றான். அந்நிலையை நமக்கு அருளும் ஆற்றல் பெற்றவன் திருவேங்கடத்தில் உரைகின்றான். அங்கே சென்று வேண்டுக என்று இப்பாசுரத்தின் வாயிலாக ஆழ்வார் நல்வழி காட்டுகின்றார்.
மானே கண்மடவார் மயக்கில் பட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். தேனே பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என் நானாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. மான்விழி மங்கையரின் மோகத்தில் விழுந்து இவ்வுலகில் பல வகையான நரகங்களில் விழும்படியான பாவங்களை செய்தேன். தேன் நிறைந்த பூஞ்சோலைகள் சூழ்ந்த திருவேங்கட மாமலையில் ஆலயம் கொண்ட என் உறவே, அடியேன் உன் திருப்பாதங்களில் தஞ்சமடைந்து விட்டேன். என்னை தொண்டனாக ஏற்று அருள் புரிய வேண்டும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. பெண்கள் மீது கொண்ட மோகத்தால் வரும் துன்பத்தை ஆழ்வார் இப்பாமாலையில் உணர்த்துகின்றார். இளமை காலம் என்பது மிக வலிமை கொண்ட காலமாகும். அந்த வலிமை இருக்கும் காலகட்டங்களிலெல்லாம் பெண்கள் மீது கொண்ட மோகத்தால் அந்த வலிமை வீணாக்கப்படுகின்றது. யானை மீது எரிய வேண்டிய வேலை சிறுமுயலின் மேல் எறிவது விவேகமாகாது அல்லவா? இளமை என்று அரிய சக்தியை பயன்படுத்தி ஆண்டவனை பற்ற வேண்டும். நான் பல நரகங்களை அடையும்படியான துர்பாக்கிய நிலையினை அடைந்தேன் என்கின்றார் ஆழ்வார். இங்கே நரகம் என்று சொல்வது பெண்மோகத்தால் வரும் அவமானம், நோய், புகழ் அழிதல், வலிமை குன்றி பல உபாதைகளை அனுபவித்தல் ஆகியவற்றை சொல்லலாம். இப்படி பல இழப்புகளை அடைந்த நான் திருவேங்கடமலைக்கு வந்து உன்னை தஞ்சமடைந்து விட்டேன். என் குறைகளை பொருட்படுத்தாமல் என்னை உன் தொண்டனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். தனக்காக மட்டும் அவர் அப்படி சொல்லவில்லை. பெண்மோகத்தால் சீரழிந்து கொண்டிருக்கும் கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு இந்த அரிய வழியை இப்பாசுரத்தின் மூலம் அவர் அருளியிருக்கின்றார். கொன்றேன் பல்லுயிரை குறிக்கோள் ஒன்று இலாமையினால் என்றேனும் இறந்தாருக்கு இனிதாக உரைத்தறியேன். குன்றே மேகமதிர் குளிர் மாமலை வேங்கடவா அன்றே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. குறிக்கோள் எதுவும் இல்லாமலேயே அறிவின்றி பல உயிர்களை கொன்றிருக்கின்றேன். யாசிப்பவர்களுக்கு என்றுமே இனிய வார்த்தைகள் சொல்லியது இல்லை. மலைகளில் மேகங்கள் முழங்கும் குளிர்ச்சியையும் பெருமையையும் உடைய திருவேங்கடத்தில் அருள் செய்பவனே, இது பாவம் என்று உணர்ந்த அன்றே உன்னை சரணடைந்து விட்டேன். அடியேனை ஆட்கொண்டு அருள வேண்டும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது.
குறிக்கோள் என்றாலும் லட்சியம் என்றாலும் ஒரே பொருளைத்தான் குறிக்கும். குறிக்கோள் உள்ளவன் 10 தவறுகளை செய்தால் குறிக்கோள் இல்லாதவன் 10,000 தவறுகளை செய்வான். அதனால்தான் வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒரு லட்சியத்துடன் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். இன்ஜினியராவது என் லட்சியம், டாக்டராவது என் லட்சியம், வக்கீலாவது மற்றொரு லட்சியம், மந்திரியாவதும் லட்சியம், நீதிபதியாவதும் லட்சியம். இப்படி பல லட்சியங்களை பலர் கொண்டிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் முழுமையாக தவறு என்று சொல்லுவதற்கு இல்லை. இந்த உலக இயக்கம் நடைபெற இவை தேவைதான். ஆனாலும் இந்த லட்சியங்களுக்கிடையே நம்முடைய உண்மையான லட்சியத்தையும் நாம் ஏன் நினைவில் கொள்ளாமல் இருக்கின்றோம் என்பதே ஆழ்வார் எழுப்பும் வினாவாக இருக்கின்றது. டாக்டர், வக்கீல், இன்ஜினியர், நீதிபதி, மந்திரி ஆகிய லட்சியங்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் மறைந்து போகக்கூடியவை. தெய்வத்தை அறியும், ஆத்மாவை அறியும் லட்சியம்தான் நிலையானது. லட்சியம் எதுவும் இல்லாமல் பல உயிர்களை நான் கொன்றேன். யாசிப்பவர்களுக்கு இனிய வார்த்தைகள் கூறாமல் அலட்சியம் செய்தேன். இவை பாவம் என்று உணர்ந்து திருவேங்கடம் வந்து உன்னை தஞ்சமடைந்து விட்டேன். என்னை நீ ஆட்கொள்ள வேண்டும் என்று ஆழ்வார் கூறுகின்றார். உண்மையான லட்சியமின்றி உழலும் கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு இப்பாசுரத்தின் மூலம் உண்மையான லட்சியத்தை உணர்த்துகின்றார் என்றே நாம் கூற வேண்டும். குளம்தான் எத்தனையும் பிறந்தே இறந்தே தொழிந்தேன், நலம்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அறம் செய்துமிலேன், நிலம் தோய் நீள்முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா, அளந்தேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. எல்லா குலங்களிலும் பிறந்தும் இறந்தும் நலிந்து விட்டேன். அதனால் எனக்கு எந்த நன்மையும் கிட்டவில்லை. அப்பிறவிகளிலே நல்லதாக ஒரு தருமச் செயல் செய்திருந்தாலும் இப்பிறவியில் நல்ல புத்தி வந்திருக்குமே, அதனால் ஒரு நல்ல அறமும் செய்யவில்லை என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். மண்ணில் பதியும்படி பெரிய மேகங்கள் கூடியிருக்கும் பாதைகளை கொண்ட திருவேங்கட மலையில் உறைபவனே, அடியேன் பலவிதமாய் துன்புற்று உன் திருப்பாதங்களை வந்தடைந்தேன். அடியேனை ஆட்கொண்டு அருள்வாயாக. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. எல்லா குலங்களிலும் பிறந்து இறந்து நலிந்து விட்டேன், அதனால் ஒரு நன்மையும் கிட்டவில்லை என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். இந்த உலகத்தில் அந்தணர், செட்டியார், முதலியார், நாயுடு, அரிஜன் என்ற கணக்கற்ற குலங்கள் இருப்பது நமக்கு தெரியும். அது மட்டுமின்றி வெள்ளையர்கள், நீக்ரோக்கள் ஆகிய வெளிநாட்டவர்களையும் மனித குலங்களாகவே நாம் கொள்ள வேண்டும்.
நம்முடைய பிறவி என்பது இவை எல்லாவற்றிலும் இருந்திருக்கக்கூடும். இதைத்தான் திருமங்கையாழ்வார் ரத்தின சுருக்கமாக எல்லா குலங்களிலும் பிறந்து இறந்து நலிந்து போனேன் என்கின்றார். இப்படி பல குலங்களில் பிறந்தபோதும் நான் எந்த தர்ம செயல்களையும் செய்யவில்லை என்பது நன்றாக தெரிகின்றது. அப்படி செய்திருந்தால் தெய்வத்தை பற்ற வேண்டும் என்ற நல்ல புத்தி வந்திருக்குமே என்று ஆதங்கப்படுகின்றார். அவருக்கு மட்டுமா இதை சொல்லுகின்றார்? ஒருபோதும் இல்லை. பல குலங்களில் பிறந்து பிறந்து இறந்து இறந்து இம்மண்ணுலகிலே சோன்று கொண்டிருக்கும் கோடான கோடி மனிதர்களை பார்த்துத்தான் குறிப்பாக இதனை அவர் கேட்கின்றார். கணக்கற்ற குலங்களில் கணக்கற்ற பிறவிகள் எடுத்த நீங்கள் ஏதேனும் தர்ம காரியங்களை செய்திருந்தால் இப்படி பணத்தின் பின்னாலும் பெண்கள் பின்னாலும் அலைந்து திரிவீர்களா என்று அவர் கேட்கின்றார். இருப்பினும் பல துன்பங்களை அனுபவித்த நான் திருவேங்கட மலைக்கு வந்து உன் பாதத்தை சரணடைந்து விட்டேன், என்னை ஆட்கொள்க என்று அவர் கூறுகின்றார். இதுவும் அவருக்கு மட்டுமல்ல, கோடான கோடி மனிதர்களை இப்படி சரண் புகுந்து உய்யுமாறு அவர் உணர்த்துகின்றார். எப்பாவம் பலவும் இவையே செய்து இளைத்தொழிந்தேன், துப்பா நின் அடியே தொடர்ந்தேத்தவும் கிற்கின்றிலேன், செப்பா தின்வரை சூழ் திருவேங்கடமாமலை என் அப்பா வந்து அடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பல வகையான தீவினைகளை செய்து நைந்து விட்டேன். வல்லவனே, உன் திருவடிகளை இடைவிடாது பூஜிப்பதற்கும் ஆற்றல் இல்லாதவனாக உள்ளேன். பாதுகாப்பாக இருக்கும் உறுதியான மலைகளால் சூழப்பட்ட திருவேங்கடம் வந்துவிட்டேன். அப்பா, அடியேனை ஆட்கொண்டு அருள்வாயாக என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. தீய செயல்கள் செய்ய செய்யத்தான் ஒரு மனிதனின் பலம் குறைகின்றது. வயிறு முட்ட சாப்பிடுவதாலோ பழரசங்களை பருகுவதாலோ ஒருவனுக்கு வலிமை வருவது இல்லை. செய்கின்ற செயல்களை பொறுத்தே ஒருவன் வலிமை உள்ளவனாக மாறுகின்றான் அல்லது வலிமை அற்றவனாக வீழ்கின்றான். இதுதான் வேத தத்துவம். இந்த உடலில் ஏதேனும் விட்டமின் சக்தி குறைந்தால் நோய் வருகின்றது. அதனை சரியாக கண்டுபிடித்து மருத்துவர் மருந்துகளை தருகின்றார். நோயும் குணமடைகின்றது. அதேபோல் மனதாலும் உடலாலும் வலுவினை இழந்து தீராத நோயாளர்களாக இந்த உலகத்தில் கோடிக்கணக்கானோர் இருக்கின்றார்கள். இதற்கு மருந்து என்ன? அதைத்தான் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தின் வாயிலாக தந்திருக்கின்றார். தனக்கு ஏற்பட்ட அவல நிலை போல் கூறி நமக்கு அவர் வழிகாட்டுகின்றார்.
பல தீய செயல்களால் நாம் வலிமை இழந்து போயிருந்தாலும் அந்த நோயை குணமாக்கும் வைத்தியன் திருவேங்கடத்தில் இருக்கின்றான். அங்கு சென்று உங்கள் தீவினைகளை போக்கி பலமுடையவர்களாக ஆகுங்கள் என்று அனைவருக்கும் இப்பாசுரம் மூலம் ஆழ்வார் நல்வழி காட்டுகின்றார்.